என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 28ஆம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு மத்தியானம் 2:44 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. பிறகு ரோகிணி நட்சத்திரம் வந்துடும். மேஷராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு என்ன பண்றார்? நம்மளுடைய ராசிக்கு இரண்டாவது ஸ்தானத்தில் பயணம் செய்யறார். நல்ல காசு பணம் வருமானத்தை கொடுப்பாருன்னு அர்த்தம். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். நீ நல்லதை நினைத்தாலும் உனக்கு நல்லதே நடக்கும் நாங்க பாருங்க, அப்படி எல்லாமே பாசிட்டிவா இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். அதே போல சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நிறைய நடத்துவோம். இன்னைக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடலாம். குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, சந்திர பகவான் நம்ம ராசிக்குள்ள போயின்னு இருக்கார். இன்னைக்கு கிழமை என்ன? சனிக்கிழமை. சனி பகவான் நமக்கு லாபத்தில் இருக்கார். ஆகவே தொழில் லாபம் நன்றா இருக்கும், மிகச்சிறப்பா இருக்கும். சார், நான் ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்காம திண்டாடுறேன் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு மேலதிகாரிகளை சந்தித்து முறையிடலாம், ப்ரமோஷனுக்கு முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி இந்த நாள் சந்திர பகவானுடைய அனுகூலம் காரணமாக சிலருக்கு வேலை பரபரப்பு இருந்துகிட்டே இருக்கும். எல்லா காரியங்களும் வேகமாக நடக்கும். ஆனால் ஒரு டென்ஷனோட செய்வீங்க. சூரிய பகவான் 4ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார். நம்முடைய உடல் நலத்திலும் அதிக அக்கறை எடுத்துக்கணும். தேக ஆரோக்கியம் முக்கியம். படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள், நல்ல வருமானம் வரக்கூடிய நாள். மிதுனராசி என்பர்களே, இந்த நாள் பார்க்கிறவங்கள்ட்டெல்லாம் சௌக்கியமான்னு கேட்பீங்க. மற்றவங்களும் உங்களை நலம் விசாரிப்பாங்க. ரொம்ப நல்ல நாள். ஒரு அந்யோன்யம், அன்பு வளரும். கலிகாலத்தில் அண்ணன் தம்பி உறவு கூட இல்லாமல் போயிடுச்சு, எல்லாம் குறைந்து போகிறது. சிட்டி லைஃப்ல அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட யாருன்னு தெரியாமல் போறது. அப்படிப்பட்ட காலத்தில் இன்னைக்கு உறவுகளை வேண்டும் அப்படின்னு, உறவுகள் வேண்டும்ங்கிறதுக்காக நீங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி உங்களுக்கு எதிர்காலத்திலே ஒரு பெரிய வட்டத்தை உருவாக்க போறது. இன்னைக்கு வியாபாரத்தை படு நேர்த்தியா பண்ணுவீங்க, படிப்புல படு சுட்டியா இருப்பீங்க. நல்ல மகிழ்ச்சியான நாள்.
கடகராசி அன்பர்களே, இந்த நாள்ல இந்த சந்திர பகவான் என்ன பண்றார், நம்ம ராசிக்கு லாபத்தில் இருக்கார். இன்னைக்கு நம்ம நன்மை நல்லதா நினைச்சோம்னா எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நமக்கு 11வது ஸ்தானத்துக்கு பேரு பாதகஸ்தானம்னு பேரு, லாபஸ்தானம்னு பேரு. சார் லாபமா பாதகமா ரெண்டையுமே சொன்னா நான் என்ன பண்றது அப்படின்னா, நீங்க நல்லதை நினைச்சா அந்த ஸ்தானம் லாபமா செயல்படும். நீங்க நெகட்டிவா முயற்சி பண்ணீங்கன்னா அந்த ஸ்தானம் பாதகமாக செயல்படும். ஆகவே இன்னைக்கு எல்லாமே பாசிட்டிவா நினைப்போம், அத்தனை காரியங்களும் நமக்கு வெற்றி பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயர்வு, வியாபாரத்தில் வருமானம் கூடுவது அப்படின்னு நல்லா இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த சூரிய பகவான் இன்னைக்கு ராசியில ஆட்சியாக உட்கார்ந்து இருக்கிறார். ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி நீங்க போக போறீங்க. நல்ல வேலை வாய்ப்பு சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. தொட்டனைத்து ஒரு மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஒரு அறிவுனர் வள்ளுவர். இன்னைக்கு எவ்வளவு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு படிப்புல பெரிய வளர்ச்சி மாணவர்களுக்கு, வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல தன வரவு இன்னைக்கு வரப்போகுது. Kanni ராசி என்பர்களே, நேற்று வரை அட்டமத்தில் இருந்த சந்திர பகவான் இன்னைக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போறார். மன மகிழ்ச்சி, தொட்ட காரியங்கள்லாம் தொடங்க போகுது. இன்னைக்கு புதிய முயற்சிகள் பண்ணலாம், பயணங்கள் செய்யலாம், புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடலாம். தாய் வழி தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க போறாங்க. மிக நல்ல நாள். Tulam ராசி என்பர்களே, சிந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க இன்னைக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சில பேர் நீங்க வேலை பார்க்கக்கூடிய ஆபீஸ்லையும் சரி வெளியிடங்கள்லையும் சரி உங்களை தலைக்கு மீது ஏறி அமர்ந்து உங்களை ஆட்டி வைக்க முயற்சி செய்வார்கள். அப்படிப்பட்ட ஆட்களை கண்டுபிடித்து களை எடுப்பீர்கள். இன்னைக்கு சில பேர் கடவுளுக்கு இன்றைக்கு முடிகாணிக்கை செலுத்துவீர்கள். நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய நாளா இருக்கும். தலைமை பொறுப்புக்கு சிலர் வருவீர்கள். இன்னைக்கு எங்கு காணினும் வெற்றியடான்னு நான் பாருங்க. அப்படி எல்லா காரியத்திலும் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி. வியாபாரம், குடும்பம், வெளிவட்டாரம் எல்லாத்துலையும் மதிப்பு மரியாதை உயருதுங்க துளாராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நல்ல நாள். Viruccika ராசி என்பர்களே, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் ஔவையார் சொல்றார். விநாயகப் பெருமானை வழிபடுகிறாள். அப்படி Viruccika ராசிக்காரர்கள் இன்னைக்கு விநாயகப் பெருமானை வழிபட்டு என்ன கோரிக்கையை வைத்தாலும் காரியம் நடக்கும்.
நல்ல திருமண செய்தி கூடி வர போகிறது, நல்ல வேலை கிடைக்க போகிறது யங்ஸ்டர்ஸுக்கு, நல்ல ப்ராஜெக்ட் ஒர்க்கு கிடைக்கும், வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். Tanucu ராசி அன்பர்களே, இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. 6ஆம் இடத்துல சந்திரன், சூரியன் 9ஆம் இடத்துல. மருத்துவர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவார்கள். கேஸ்ட்ரோ என்டாலஜிஸ்ட், அதே போல மனநல மருத்துவம் பார்க்கக்கூடியவர்கள், இந்த நாளில் எலும்பு சம்பந்தப்பட்ட மருத்துவம் பார்க்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். உங்களுக்கே ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொன்னா Tanucu ராசிக்காரங்க இன்னைக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுங்க, குணமாகும். பூர்வீக சொத்து வந்து சேரும், நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாள். மகர ராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்றார். சூரிய பகவான் அட்டமத்தில் இருக்கார். சார், ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்க்கிறேனே, எனக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கலையே, அந்த முருகப்பெருமான் கண் திறந்து என்னை பார்க்கலையேன்னு கவலைப்பட்ட வாழ்க்கை இன்னைக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கிறது. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இந்த நாள் செயற்கை முறை கருத்தரித்தல சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், மனதில் நிம்மதி இருக்கும். கும்பராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக 4ஆம் வீட்டில் பயணம் செய்கிறார். சூரியன் 7ஆம் இடத்தில் இருக்கார். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு வள்ளுவர் சொல்றார். நல்ல வார்த்தைகள் இருக்கும்போது ஏன்பா கெட்ட வார்த்தைகளை பேசுற, நீ நல்லவனாவே வாழ்க்கையில் இரேன் அப்படின்னு வள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்கார். இன்னைக்கு அவர் சொன்னது அப்படியே நம்ம எடுத்துக்கணும். நெகட்டிவ் பேச்சுக்களை விட்டுட்டா கும்பராசிக்காரால இன்னைக்கு யாரும் அடிச்சுக்க முடியாது. பெரிய பெரிய சபைகள்ல இன்னைக்கு உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்க போறது, இன்னைக்கு வருமானம் உயர போறது, வெளிநாடு வாய்ப்பு கூடி வரப்போறது, நல்ல நாள். மீனராசி என்பர்களே, சந்திர பகவான் தைரியஸ்தானத்தில் இருக்கார். மனோ தைரியம் வளரும். உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி வரும். முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். புதிய வேலை எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை வேலை கிடைக்கும். நிம்மதியா இருங்க இன்னைக்கு. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?